அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காணொலிப்பதினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் இஸ்ரேலிய இராணுவத்திற்கும் பாலஸ்தீன போராளிகளுக்கும் இடையில் இன்றைய தினமும் மிகப்பெரிய மோதல் இடம்பெற்றிருக்கின்றது. நீண்ட நாட்களின் பின்னர் காசாவுக்குள்ளிருந்து இஸ்ரேலிய நகரங்களுக்குள் ராக்கெட் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. அடுத்து லெபனான் எல்லையில் சரமாரியான தாக்குதலை ஹிஸ்புல்லா மேற்கொண்டிருக்கின்றார்கள். ஈரானினுடைய புதிய அதிபர் பாலஸ்தீன மக்கள் தொடர்பாகவும் பாலஸ்தீன விடுதலை தொடர்பாகவும் முக்கியமான செய்திகளை வெளியிட்டிருக்கின்றார். இந்த சூழ்நிலையில் காசாவிலும் பிராந்தியத்திலும் என்ன விடயங்கள் எல்லாம் நடைபெற்றிருக்கின்றது என்பது குறித்த பிந்தைய நிலவரங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். முதலில் நாங்கள் ஈரானினுடைய அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்ட மசூத் பெஷிக்கியன் அவர்கள் நேற்று நாங்கள் தெரிவித்திருந்தோம், இந்த புதிய அதிபர் இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவில் மக்களின் பெருமளவு ஆதரவை பெற்று மசூத் பெஷஷ்கியன் அவர்கள் தெரிவு செய்யப்பட்டிருந்தார். அவர் தன்னுடைய முதலாவது உரையிலேயே முதலில் என்னை தேர்ந்தெடுத்த மக்களுக்கு நன்றி, இக்கட்டான இந்த நேரத்தில் ஈரானை ஒரு நவீனமயப்படுத்தப்பட்டவாறு ஒரு முன்னேற்றகரமான நாடாக கொண்டு வருவதற்கு நான் பாடுபடுவேன். அவருடைய உரையின் இரண்டாவது வசனம், பாலஸ்தீனத்தை சுதந்திரமாக கொண்டு வருவதற்கு, சுதந்திர பாலஸ்தீன தாயகத்தை அமைப்பதற்கு என்னால் இயன்ற அத்தனை விடயங்களையும் நான் ஈரானிய குடியரசின் சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு செய்வேன் என்ற அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார். இவர் மேற்குலகினுடைய சார்ந்தவர், இவர் பழமைவாதத்திலிருந்து விடுபட்டவர் என பல ஊடகங்கள் இவர் மேற்குலகுக்கு ஆதரவானவர்கள் என்ற செய்திகளை எல்லாம் சொல்லக்கூடிய வேளையில் பாலஸ்தீன விடுதலை தொடர்பில் எங்களுடைய கொள்கையில் எந்த மாற்றமும் இல்லை, பாலஸ்தீனத்தை சுதந்திர பாலஸ்தீனம் அமைக்கும் வரை ஈரானினுடைய ஆதரவு இருக்கும் என்பதை அவர் தெளிவாக தெரிவித்திருக்கின்றார். அதே போல இவருக்கு ஹமாஸினுடைய தலைமை, ஹிஸ்புல்லாவுடைய தலைவர் ஹசன் நஸ்ரல்லா, பல்வேறுபட்ட அரபுலக நாடுகள் சவுதி அரேபியா, குவைத், கத்தார், ரஷ்யாவினுடைய அதிபர் விளாடிமிர் புடின், வெனிசுலாவினுடைய அதிபர், கியூபாவினுடைய அதிபர் என பலரும் தங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் ஈரான் அதிபரினுடைய புதிய செயற்பாடுகள் எவ்வாறு இருக்கப் போகின்றது என்பதை சில நாட்கள் நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். இப்ராஹிம் ரைசிக்கு பின்னர் பொறுப்பேற்றிருக்கக்கூடிய தற்பொழுது ஒரு நிரந்தரமான ஜனாதிபதி வந்திருக்கும் சூழ்நிலையில் ஈரானின் அடுத்த கட்ட நகர்வுகள் எவ்வாறு இருக்கும் என்பதையும் நாங்கள் உற்று நோக்க வேண்டியிருக்கும். இந்த சூழ்நிலையில் இஸ்ரேலிய துருப்புக்கள் ஒரு கொடூரமான ஒரு படுகொலையை அரங்கேற்றி இருக்கின்றார்கள் என்ற செய்தியை சர்வதேச மனித உரிமைகள் சங்கம் என்று வெளியிட்டிருக்கின்றார்கள். அதாவது பாலஸ்தீன கைதிகள் சங்கத்தை மேற்கோள் காட்டி இஸ்ரேலிலிருந்து காசாவுக்கு நுழையும் கெரேம் அபு சலேம், அதாவது கெரோம் ஷலோம் என்ற பாதை, ராஃபா கிராசிங் வழியாக ஒரு பாதை காசாவுக்குள் நுழைகின்றது. மறுபுறத்தில் இன்னும் ஒரு இஸ்ரேலிலிருந்து செல்லக்கூடிய உதவிப் பொருட்கள் செல்லக்கூடிய கெரம் ஷலோம் பகுதியில் மக்களுக்கு கொண்டு செல்லப்பட்ட உணவுப் பொருட்கள் மற்றும் நலன்புரி பொருட்கள், அங்கிருக்கக்கூடிய உதவி பொருட்கள் தொடர்பான லாரியை வழிநடத்தி சென்றிருக்கக்கூடிய நாலு பாலஸ்தீனர்களை கைது செய்த இஸ்ரேலிய இராணுவத்தினர் பின்னர் காசாவை நோக்கி அவர்களை காசா எல்லையில் விடுதலை செய்வதைப் போல விடுதலை செய்துவிட்டு முதுகுப்புறமாக அவர்களை சுட்டு கொலை செய்திருக்கின்றார்கள் என்று உறுதிப்படுத்தப்பட்ட செய்தியை சர்வதேச மனித உரிமைகள் சங்கம் கண்டித்திருக்கின்றார்கள். ஒருவனை விடுதலை செய்வது போல விடுதலை செய்துவிட்டு புறமுதுகுக்கு பின்னாலிருந்து அவர்களை சுட்டுக் கொள்வது எவ்வளவு ஒரு காட்டு மிராண்டித்தனமான செயல் என்பதை நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். எனவே நாலு பாலஸ்தீனர்கள் விடுதலை செய்யப்படுவதாக தெரிவித்து அவர்கள் நடந்து செல்லும் போது இஸ்ரேல் படைகளால் கொடூரமாக சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. அதே போல மேற்கு கரை முழுவதும் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பதினெட்டு பாலஸ்தீனர்களை இஸ்ரேலிய இராணுவம் கைது செய்திருப்பதாகவும் ஒரே இரவில் பதினைந்து பாலஸ்தீனர்களை இஸ்ரேலிய கைதி கைதிகள் சங்கம் தெரிவித்திருக்கின்றது. கெப்ரோன், துபாஸ், ராம்லா, ஜெருசலேம் ஆகிய பகுதிகளில் இந்த கைது நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டதாகவும், குறிப்பாக இந்த கைது நடவடிக்கைகளின் போது அவர்களுக்கு மீது மிக கடுமையான தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டது. சந்தேக நபர்கள் என்று கைது செய்பவர்களை அல்லது அவர்களுடைய உறவினர்களை, பெற்றோர்களை எவ்வாறு இவர்கள் எந்த சட்டத்தின் அடிப்படையில் தாக்குகின்றார்கள் என்பது மிகவும் ஒரு வியப்பான விடயமாக இருக்கின்றது. மனித உரிமை பேசக்கூடிய அமெரிக்கா, ஐரோப்பிய யூனியன் நாடுகள் எல்லாம் இஸ்ரேலை ஆதரிப்பவர்கள் இதற்கு என்ன காரணத்தை, விளக்கத்தை சொல்வார்கள் என்பதும் கேள்விக்குறியாக இருக்கின்றது. அவர்கள் அந்த பதினாறு பேரை கைது செய்யும் பொழுது அவர்களுடைய வீட்டில் இருந்தவர்களை கடுமையாக அடித்தல், அச்சுறுத்தல், துஷ்பிரயோகம் செய்தல் என்பவற்றை மட்டும் செய்திருப்பதில்லை, இரண்டு வீடுகளை தாக்கி அடித்து நொறுக்கி இருக்கின்றார்கள் என்ற செய்தியும் வெளியாக இருக்கின்றது. நள்ளிரவில் குடியிருப்புகளுக்குள் புகுந்து அங்கே இருக்கும் மக்களை பிடித்து இழுத்து வாகனங்களில் ஏற்றி கைது செய்வது மட்டுமல்ல, அங்கு இருக்கக்கூடிய வீடுகளை அடித்து நொறுக்குவதை நீங்கள் நினைத்து பாருங்கள். உங்களுடைய பிரதேசத்தில் உங்களுடைய வீடுகளில் இவ்வாறான ஒரு சம்பவம் நடந்தால் எப்படி இருக்கும் என எப்படியான கொடுமைகளைத்தான் தினமும் அங்கே இஸ்ரேலிய இராணுவத்தினர் மேற்கொண்டு வருகின்றார்கள் என்பது இது ஒரு சாதாரண உதாரணமாக இருக்கின்றது. இஸ்ரேல் இராணுவத்தின் இத்தகைய தொடர் சுற்றி வளைப்புகள் கொடூரங்களின் பின்னணியில் தான் இந்த அக்டோபர் ஏழு அல்-அக்ஸா வெள்ளம் என்ற தாக்குதல் வந்தது எனவும் நாங்கள் குறிப்பிட்டிருந்தோம். இந்த அக்டோபர் ஏழு தாக்குதல் வெறுமனே ஒரு தாக்குதலாக இல்லாமல் தொடர்ச்சியாக அடக்குமுறைக்கும் அட்டூழியத்துக்கும் உட்பட்ட பாலஸ்தீனர்களின் கோபமாகத்தான் இது இருக்க வேண்டும். ஏனெனில் தற்போது இஸ்ரேலிய படைகள் செய்யக்கூடிய நடவடிக்கைகளை பார்க்கின்ற பொழுது இதை உலகம் தெளிவாக புரிந்து கொள்ளும் என நினைக்கின்றோம். அடுத்து காசாவில் இருந்து இஸ்ரேலிய படைகள் மீது மிகப்பெரிய தாக்குதல் நடத்தியதாக அல்குட்ஸ் பிரிகேட் தெரிவித்திருக்கின்றார்கள். இஸ்லாமிய ஜிகாத்தின் ஆயுத பிரிவான அல்குட்ஸ் பிரிவு சயாவில் இஸ்ரேலிய வீரர்கள் மற்றும் வாகனங்கள் மீது சரமாரியான மோட்டார் குண்டு தாக்குதல்களையும் எங்களுடைய துல்லியமான தாக்குதலை நடத்தக்கூடிய சினைப்பர் படையணி இஸ்ரேல் இராணுவத்தினரை தனித்தனியாக இலக்கு வைத்து துப்பாக்கியால் சுட்டும் தாக்குதலை நடத்தி அவர்களுக்கு உயிரிழப்புகளை ஏற்படுத்தி இருக்கின்றார்கள்.
ராஃபா நகருக்கு மேற்கே கவச எதிர்ப்பு மற்றும் பிற பொருத்தமான ஆயுதங்களை பயன்படுத்தி இஸ்ரேலிய வீரர்களுடன் மிக கடுமையான மோதலில் நாங்கள் ஈடுபட்டோம் என்ற செய்தியையும் அல்குட்ஸ் படைப்பிரிவு வெளியிட்டிருக்கின்றார்கள். அதேபோல் இன்று அல்கசாம் படைப்பிரிவு காசாவிலிருந்து இஸ்ரேலுக்குள் ராக்கெட் ஏவுகணை தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். இது இஸ்ரேலிய ஊடகங்களும் உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். நான்கைந்து ஏவுகணைகள் அயன்டோம்களை கடந்து அங்கே வீழ்ந்து வெடித்திருக்கின்றன என்ற செய்தியும் முக்கியமாக வெளியாக இருக்கின்றது. அடுத்து லெபனானில் இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லாக்கள் மிகப்பெரிய தாக்குதலை மீண்டும் இஸ்ரேலுக்குள் நடத்தி இருக்கின்றார்கள். ஏற்கனவே கடந்த சில தினங்களுக்கு முன்னர் ஹிஸ்புல்லாவினுடைய மிக மூத்த தளபதி ஒருவர் இஸ்ரேலிய ட்ரோன் தாக்குதலில் கொல்லப்பட்ட பின்னர் அதற்கு பழி தீர்க்கப்படும் என ஹிஸ்புல்லா சூளுரைத்திருந்தார்கள். அதற்கேற்ற வகையில் எழுபத்தி ஐந்துக்கு மேற்பட்ட டிராக்கெட்டுகள், கதுஜுக்சா டிராக்கெட்டுகள், பலாக் டிராக்கெட்டுகள், ஏடிஎம்எஸ் டிராக்கெட்டுகள், பதினைந்துக்கு மேற்பட்ட ஆளில்லா ட்ரோன்களை பயன்படுத்தி நேற்றும் இதே போன்ற தாக்குதல் நடந்தது. இன்றைய தினமும் மிகப்பெரிய அளவிலான தாக்குதலை ஹிஸ்புல்லா மேற்கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக கீழ்கலிலி பகுதியில் இந்த தாக்குதல் காரணமாக தீயணைப்பு படையினர் பத்துக்கு மேற்பட்ட தீயணைப்பு வாகனங்கள் அங்கு வந்து தீயை அணைக்கும் அளவுக்கு அங்கு இருக்கக்கூடிய தோட்ட பகுதிகள், விவசாய நிலங்கள், குடியிருப்புகள் பற்றி எரிந்து கொண்டிருக்கின்றது என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. ஸ்டேலின் எடியோத் அக்னோத் செய்தித்தாள் தெரிவிக்கையில் ஹிஸ்புல்லாவின் தாக்குதலால் வடக்கு இஸ்ரேலின் பல குடியிருப்புகள் பற்றி எரிந்து கொண்டிருக்கின்றது. தீயணைப்பு படை வீரர்கள் அந்த தீயை அணைப்பதற்காக மிகப்பெரிய அளவில் போராடி கொண்டிருக்கின்றார்கள் என்ற செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். இவர்கள் கீழ்கலிலி பகுதி மட்டுமல்ல, அல்லாளம் பகுதி, மெட்டுலா பகுதி, மெரோன் விமானப்படைத்தளம், கிரியாத் சோம்னா பகுதி மற்றும் வடக்கு இஸ்ரேலில் இருக்கக்கூடிய பல இடங்களை இலக்கு வைத்து ஒரே சம நேரத்தில் ஒரு ஏவுகணை தாக்குதலை மேற்கொண்டிருக்கின்றார்கள். ஏறக்குறைய வடக்கு இஸ்ரேல் முழுவதும் இன்றைய நாளிலும் ஹிஸ்புல்லாவினால் தாக்கப்பட்டிருக்கின்றது. அங்கு ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டு மிகப்பெரிய அளவில் மக்கள் எச்சரிக்கை செய்யப்பட்டு சைரன்கள் ஒலிக்க விடப்பட்டிருக்கின்றன. சில இடங்களில் நான் ஸ்டாப் என்று சொல்வார்கள், தொடர்ச்சியாக மணித்தியால கணக்காக சைரன்கள் ஒலிக்க விடப்பட்டன. சில இடங்களில் இருபது நிமிடம் முப்பது நிமிடங்கள் இந்த நேரத்தில் தாக்குதல் நடைபெறும் என சைரன்களை ஒலிக்க விட்டு பின்னர் அதை ஆஃப் செய்து விடுவார்கள். ஆனால் இதில் முழுமையாக சைரன்கள் ஒலிக்க விட நான் ஸ்டாப்பாக தாக்குதல் அச்சத்தில் இஸ்ரேலியர்கள் அங்கு உறைந்திருந்தார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. அதே போல ஹிஸ்புல்லாவிடமிருந்து வெளியிடப்பட்ட இன்னும் ஒரு செய்தியில் குறிப்பாக இஸ்ரேலினுடைய வாகன தொடரணி ஒன்று சென்று கொண்டிருந்த போது அதை இலக்கு வைத்து தாங்கள் தாக்குதல் நடத்தியதில் வாகன தொடரணியில் முன் பகுதியில் சென்ற கவச வாகனம் ஒன்று முற்றாக அழிக்கப்பட்டதாகவும் அதிலிருந்து இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய வடக்கு இஸ்ரேலில் செயற்பட்டு வந்த உயர்நிலை தளபதி ஒருவரை தாங்கள் கொன்றிருப்பதாகவும் ஹிஸ்புல்லா தெரிவித்திருக்கக்கூடிய கருத்துக்களும் வெளியாக இருக்கின்றன. அதேபோல ஹிஸ்புல்லாவுக்கும் லெபனான் எல்லையிலிருந்து இஸ்ரேலுக்குள் ஒரு தாக்குதல் மேற்கொள்ளப்படலாம், இஸ்ரேலுக்குள் இருந்து லெபனானுக்குள் ஒரு தாக்குதல் மேற்கொள்ளப்படலாம் என்று ஊகங்கள் வெளியாகும் சூழ்நிலையில் ஹிஸ்புல்லா இன்று தங்களுடைய சிறப்பு கமாண்டோ படையணியாக இருக்கக்கூடிய ரத்வான் படையணி வீரர்கள் இஸ்ரேல் லெபனான் எல்லை காடுகளுக்குள் இராணுவ பயிற்சிகளையும் போர் ஒத்திகைகளையும் தயார்படுத்தல்களையும் மேற்கொள்ளக்கூடிய வீடியோ பதிவை இன்றைய நாளில் வெளியிட்டிருக்கின்றார்கள். அவர்கள் ஒரு முழு அளவிலான போருக்கு தயாராகி கொண்டிருக்கின்றார்கள் என்பது திட்ட தெளிவாக தெரிகின்றது. இந்த ரத்வான் படையணி குறித்து ஏற்கனவே நாங்கள் கடந்த ஆறு மாதங்களுக்கு முன்னர் எங்களுடைய அகிலம் மீடியா முடக்கப்பட்ட சேனலில் ஒரு வீடியோ பதிவேற்றியிருந்தோம். மீண்டும் எங்களுடைய நேயர்களுக்காக ரத்வான் படையணி குறித்து இன்னும் ஒரு வீடியோவை பதிவேற்ற இருக்கின்றோம். இந்த நிலையில் ரத்வான் படையணி வீரர்கள் இஸ்ரேலுக்குள் சென்று தாக்குதலை நடத்துவதற்கு தயார் நிலையில் தான் இருக்கின்றார்கள் என ஹசன் நஸ்ரல்லா தெரிவித்திருக்கின்றார். அதிநவீன ஆயுதங்களுடன் சென்று மலைப்பாங்கான பிரதேசங்களிலும் காடுகளிலும் பாலைவனங்களிலும் சமதரைகளிலும் என எல்லா இடங்களிலும் எந்த சூழ்நிலையிலும் போரிடக்கூடிய நன்கு பயிற்றப்பட்ட போராளிகள் தயார் நிலையில் இருக்கின்றார்கள் என்ற வீடியோவை வெளியிட்டிருக்கின்றார்கள். அந்த வீடியோ பதிவை நாங்கள் எங்களுடைய வாட்ஸ்அப் சேனலில் இணைத்திருக்கின்றோம். அன்பான நண்பர்கள் அதை பார்வையிட முடியும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். எனவே இஸ்ரேலுக்குள் நுழைந்து தாக்குதலை நடத்துவதற்கும் ஹிஸ்புல்லா ஒரு படையணி தயாராக இருக்கின்றார்கள். அதேபோல லெபனானுக்குள் நுழைந்து தாக்குதலை நடத்துவதற்கு தாமும் தயாராக இருப்பதாக இஸ்ரேலும் தெரிவித்திருக்கின்றார்கள். எனவே போர் ஒன்று ஆரம்பித்தால் இரண்டு பக்கத்திலும் மிக கடுமையான ஒரு போர் சண்டை அங்கு நடைபெறும் என்பது மட்டும் தெளிவாக தெரிகின்றது. இந்த நிலையில்தான் ஹிஸ்புல்லா தங்களுடைய போர் தொடர்பான காணொலிகளை தொடர்ச்சியாக வெளியிட்டுக் கொண்டு வருகின்றார்கள். அடுத்து ஈரானும் ரஷ்யாவும் இணைந்து இன்று அமெரிக்காவுக்கும் அமெரிக்காவின் கூட்டாளிகளுக்கும் ஒரு அதிர்ச்சி வைத்தியம் கொடுத்திருக்கின்றார்கள். இதுவரை ஈரான், ரஷ்யா போன்ற நாடுகள், உலகின் பல நாடுகள் தங்களுடைய ஏற்றுமதி இறக்குமதி வர்த்தகத்தை உலக பொது நாணயமாக டாலரில் தான் செய்து வருகின்றார்கள். ஆனால் முதல் தடவையாக அமெரிக்க டாலரை விடுத்து தங்களுடைய தேசிய நாணயங்களில் தாங்கள் ஏற்றுமதி இறக்குமதி வர்த்தகத்தை செய்வதற்கான இறுதி முடிவை, ஒருங்கிணைப்பை அதிகாரபூர்வமாக தாங்கள் இறுதிப்படுத்தியிருப்பதாக ஈரானிய வர்த்தகத்துறையும் தெரிவித்திருக்கின்றது. அதேபோல ரஷ்யாவினுடைய வர்த்தகத்துறையும் தெரிவித்திருக்கின்றது. இது நிச்சயமாக டாலரினுடைய பயன்பாட்டை ரஷ்யாவுக்கும் ஈரானுக்கும் இல்லாமல் செய்யும் என்று, அதேபோல் அந்தந்த நாடுகளினுடைய நாணயத்திலே வர்த்தகத்தை செய்யும் பொழுது அந்தந்த நாணயங்களின் உடைய மதிப்பும் கூட்டப்படும் என்ற செய்தியை தெரிவித்திருக்கின்றார்கள். ஏற்கனவே நாங்கள் கடந்த வாரம் ஒரு செய்தியை வெளியிட்டிருந்தோம். ஜிம்பாப்வே நாட்டில் டாலரை யாராவது உங்களுடைய வணிக நடவடிக்கைகளில் பயன்படுத்தினால் பத்து ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்படும் என்ற ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தார்கள். இன்றைய நாளில் குறிப்பாக மாலி, பர்கினோ புஷோ, மற்றும் நைஜர் போன்ற நாடுகள் அமெரிக்காவினுடைய பொருளாதார மன்றங்கள், அமெரிக்காவினுடைய இராணுவ ஒத்துழைப்பு சார்ந்த அமைப்புகளிலிருந்து நாங்கள் விலகி சுயாதீனமாக செயற்படுகின்றோம் என்ற அறிவிப்பையும் வெளியிட்டிருந்தார்கள். ஒருபுறம் இஸ்ரேலும் அமெரிக்காவும் பாலஸ்தீன மக்களுக்கு எதிராக பெரும் படுகொலைகளை, மனிதத்துக்கு அப்பாற்பட்ட தாக்குதல்களை நிறைவேற்றிக் கொள்ளும் இந்த சூழ்நிலையில் அமெரிக்காவுக்கு எதிராக அமெரிக்காவின் டாலரை வீழ்த்துவதற்காக உலகின் பல நாடுகள் வெவ்வேறு திசைகளில் பயணிக்க துவங்கி இருக்கின்றார்கள் என்ற செய்திகள் தொடர்ச்சியாக வெளியாகி கொண்டிருக்கின்றன. சிம்பாவேயிலிருந்து வெளியான செய்தி, ஈரான் ரஷ்யா டாலரை விடுத்து தங்களுடைய நாணயங்களில் ஏற்றுமதி இறக்குமதி வர்த்தகத்தை ஆரம்பித்திருப்பது, நையர், மாலி, பர்கினா பாசோ போன்ற நாடுகள் அமெரிக்க கூட்டணியிலிருந்து வெளியேறி ரஷ்யாவின் பக்கம் சார்ந்திருப்பது என்பதும் உலகம் அமெரிக்கா தலைமையில், மேற்குலகத்தின் தலைமையில் இருக்கக்கூடிய ஒரு கட்டமைப்பிலிருந்து விலகி ஒரு புதிய பாதையை நோக்கி, புதிய மாற்றத்தை நோக்கி, புதிய ஒரு வேர்ல்டு ஆர்டரை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றார்கள் என்பதை திட்ட தெளிவாக காட்டுகின்றது. அதற்கான விளைவுகளையும் செய்திகளையும் நாங்கள் நாளாந்தம் பார்த்து கொண்டிருக்கின்றோம் என்பதுதான் யதார்த்தமாக இருக்கின்றது. இவைதான் இன்றைய நாளில் காசாவிலும் லெபனானிலும் பிராந்தியத்திலும் நடைபெறக்கூடிய முக்கியமான செய்தி பதிவுகளாக, நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உலகெங்கும் நடைபெறும் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கொமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலி பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.